ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வந்து நம்ம கோழி பண்ணை வச்சுருக்கோம் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா வந்து அது க்ளீன் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம். இது வந்து இப்போ நம்ம கொஞ்சம் மழைக்கு முன்னால் இருக்குது அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம பெருக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கழுவி விட்டால் சரியாயிடும். ஆக்சுவலாக இந்த கூண்டு கட்டும்போது வந்து நான் இல்லைங்க, நான் கொஞ்சம் வெளியில் போனதுனால என்ன பண்ணிட்டாரு, இந்த தரை போட்டவர் வந்து ஒரு சாய்வாக போடாமல் ஏடாகூடமாக போட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளால் தண்ணி ஊற்றி கழுவுனா கூட ஒரு பக்கம் போய் நின்றுடும். அதுக்கப்புறம் மேட்டில் நின்று அது தள்ளணும். அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இந்த கூண்டுக்குள்ளே. அதே மாதிரி வந்து மழை வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா சாரல் அடிச்சு அந்த கோழி கூண்டு ஃபுல்லாகவே அப்படியே சேறு மாதிரி ஆகிடும். நம்மளால் கால் வச்சு க்ளீன் பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு கஷ்டம். அதே மாதிரி வந்து இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோழிங்களுக்கெல்லாம் நான் எந்த மருந்துமே கொடுக்கறது கிடையவே கிடையாதுங்க. அதாவது வந்து அடிக்கடிக்கு டெட்ராசைக்ளின் பவுட்ரோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு சில மெடிசன்ஸ் அதாவது கொடுக்குறாங்களா அப்படின்னா நான் கொடுக்கறது கிடையவே கிடையாது. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை R D V K அந்த தடுப்பூசி மட்டும் போட்டால் போதும். மற்றபடி வேறு எந்த ஒரு ஓரல் மெடிசன், அதாவது வந்து தண்ணியில் கலந்து கொடுக்குற மெடிசன் எதுவும் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணையில் இருக்க கொஞ்சம் இந்த மாதிரி வந்து பசுந்தீவனம் இருக்குது இல்லைங்களா, அது சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் சொட்டு நீர் பாசனத்தில் வந்து நம்ம வந்து தென்னை மரத்துக்கு வந்து தண்ணி போச்சு அப்படின்னா அதுக்குள்ளே வர புழு பூச்சிகள் இது மட்டும் நம்ம கோழி சாப்பிடுங்க. இந்த R D V K போட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு வந்து மழை வந்தாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஆனால் R D V K போடும்போது என்ன ஆகும்னா, வெயில் இருந்தால் ஓகே, அப்போது R D V K போட்டு மழையில் கோழிங்களை விட்டோம் அப்படின்னா அது என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. நார்மலாகவே வந்து வெயில் அடிக்கும்போது நான் போட்டுடணும். இந்த வாரம் வந்து கண்டிப்பாக நான் R D V K போட்டே ஆகணும், ஏன்னா மழைக்காலம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.